மசாலா துட்டு ஏட்டையா, மசாலா துட்டு.
யாராவ என் வீட்டுக்குள்ளேயே சைக்கிள் ஓட்டுறது?
சார், இது என் சைக்கிள் தான் சார். அவசரத்துல நாங்களும் தப்பு பண்ணிட்டோம். இந்தாப்பா உன் மசாலா வடை துட்டு. போ பாப்பா, வரட்டா தம்பி, வரட்டா ஐயா, வரட்டுங்களா?
ஐஜி தெரியுமா உனக்கு? போன் பண்றேன்.
கண்ணா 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 கண்ணா. என்ன
நீங்க எல்லாம் என்னப்பா தப்பு பண்ணீங்க?
நாங்க ஒண்ணும் தப்பு பண்ணலீங்க. வீட்டுக்காரன் தான் எங்களை தப்பு தப்புன்னு தப்பி துரத்தி விட்டான்.
எங்க கண்ணனை போலீஸ் துரத்துறத நாங்க பார்த்துட்டு தான் வந்தோம்.
நாங்கெல்லாம் கண்ணனுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க.
ஆமாங்க,
ஃப்ரெண்ட்ஸுங்க நாங்கெல்லாம்.
நானும் அந்த கண்ணனுடைய ஃப்ரெண்டுப்பா.
நீங்க சொல்றது ஃப்ளூட் கண்ணன், நாங்க சொல்றது எங்க காலேஜ் மிருதங்க கண்ணன்.
நீங்க எல்லாம் காலேஜ் மாணவர்களா? கையில புஸ்தகத்தை காணா, கஞ்சீரா, ஜால்ரா, ஹார்மோனியம்.
சார், நாங்க ஒரு இசைக்குழு வச்சிருக்கோம் சார்.
இசைக்குழுவா? நல்ல நேரத்துல நீங்க எல்லாம் வந்தீங்கப்பா. ஒவ்வொரு வருஷமும் மார்கழி மாசத்துல நான் பஜனை பண்ற வழக்கம்.
குளிர் இல்லையா?
ஆமா, இந்த வருஷம் ஆள் கிடைக்கல, பால பஜனை கோஷ்டியோட வந்து நின்னுட்டீங்களே.
கண்ணா, கவலை விடுங்க. இனிமே உங்க பஜனை எங்க பொறுப்பு. நீங்க எப்படி வாசிக்க சொல்றீங்களோ அப்படி வாசிக்கிறோம்.
இப்படி ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சது போன ஜென்மத்து புண்ணியம் சார். நாங்க தங்கறதுக்கு மட்டும் கொஞ்சம் இடம் தேவை.
எங்க வேணுமானாலும் இடம் பிடிச்சுக்கோ, தங்கிக்கோ. எனக்கு பஜனை நடந்தா போதும்.
பேஷ் பேஷ், அமக்களம். பழைய நண்பர்களா வந்திருக்கீங்களே, உட்காருங்க உட்காருங்க. சௌக்கியமா இருக்கீங்களா?
சக்கரவர்த்தி ஆசீர்வாதத்துல நாங்கெல்லாம் ரொம்ப சௌக்கியமா இருக்கோம். அம்மாட்ட ஒரு செய்தி சொல்லியிருக்கோம், அம்மா அதை உங்ககிட்ட சொல்லுவாங்க.
அம்மா என்ன சொல்றது? நானே சொல்றேன். நீலகண்ட பாகவதற்கு விழா நடத்தி விருது கொடுக்க போறீங்க, அதானே? என்ன பாக்குறீங்க? நான் மிருதங்க வாசிக்கிறதுல என்னதான் சத்தியம் பண்ணேன், பத்திரிக்கை வாசிக்கிறதுல என்ன சத்தியம் பண்ணணும், எல்லாம் விவரமா போட்டிருக்காங்க.
அந்த விழாவில நீங்க சொல்லுங்கம்மா.
நீங்க தான் தலைமை தாங்கி நீலகண்ட பாகவதற்கு பட்டம் கொடுக்கணும்னு இவங்கெல்லாம் விரும்புறாங்க.
கொடுக்கிறேன்.
பிள்ளைவாள், நீங்க அவர் விஷயத்துல இவ்வளவு சுலபமா ஒத்துக்குவீங்கன்னு நாங்க நினைக்கவே இல்லைங்க.
தப்பா எடை போட்டுட்டீங்களே. அவருக்கு நான் விருது கொடுக்கறதுன்னா எனக்கு மட்டும் பெருமை இல்ல, என் குடும்பத்துக்கே பெருமை. ஏன் தெரியுமா? நீலகண்ட பாகவதர் மாதிரி பெரிய மேதை நம்ம நாட்டிலே குறைச்சல். நான் அவரை வெறுக்கிறேன், வணங்குறேன். அவருடைய தனிப்பட்ட குணம் இருக்கு பாருங்க, அதைத்தான் வெறுக்கிறேன். கண்டிப்பா விழாவுக்கு வர்றேன்.
விழா தேதி இந்த மாசம் 23.
ஐயா முத நாளே எங்க விருந்தாளியா வந்துடணும்.
நான் வார்த்தை கொடுத்தேன்னா கொடுத்ததுதான். அந்த தேதிக்கு அந்த இடத்துல நிப்பேன்.
அப்ப நாங்க உத்தரவு வாங்கிக்கிறோமா?
வாங்க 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 வாங்க.
என்னங்க, நீங்களும் வரேன்னு சொல்லிட்டீங்க, அவங்களும் தேதி சொல்லிட்டு போயிட்டாங்க. ரொம்ப தூரம் போகணுமே, செலவுக்கு என்ன பண்றது?
அடடே, ஆமா, அது ஒரு பிரச்சனை இருக்கோ. என்ன செய்யறது வள்ளியம்மே? இரு, அவங்க பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் தான் போயிருப்பாங்க.
செக்ரட்டரி சார், சக்கரவர்த்தி சாருக்கு போக்குவரத்து செலவு கூட கொடுக்காம வந்துட்டோமே. அறகுறை வித்வான்கள் தாயா போக்குவரத்து செலவுக்கெல்லாம் அடிச்சுக்குவானுங்க.
மிருதங்க சக்கரவர்த்தி சுசீந்திர சுப்பையா பிள்ளை யாரு? புலி பசிச்சாலும் புல்ல தின்னுமையா? நாம பணம் கொடுத்தா தப்பா நினைச்சுக்குவாரு. மிருதங்க சக்கரவர்த்தி சுசீந்திர சுப்பையா பிள்ளை யாரு? புலி பசிச்சாலும் புல்ல தின்னுமையா? நாம பணம் கொடுத்தா தப்பா நினைச்சுக்குவாரு.
வள்ளியம்மே,
என்னங்க என்னாச்சு?
நான் தப்பா நினைப்பனா? அவங்க பணம் கொடுத்தா என் நிலைமைய பாத்தியா? வசந்திருந்தவன் தாழ்ந்து போனா விஷம் சாப்பிட்டு சாக வேண்டியதில்லை. அவன் பழைய கௌரவமே அவனை கொண்டுடும். ஏன் வள்ளியம்மா, அந்த ஊருக்கு போயிட்டு வரதா இருந்தா குறைஞ்சது 200 ரூபாயாவது செலவாகும். நல்ல வேட்டி சட்டை வேற இல்ல. என் செருப்ப பாரு, இப்ப என்ன செய்யறது?
எங்க சஞ்சிதங்கிட்ட
கடை வாங்குறேங்கிறியா? பாத்தியா, கடைன்னு சொன்னோன்னே உன் தலை குனிஞ்சிருச்சே. வாங்குறீன்னா என் நிலைமை என்ன ஆகிறது? அப்புறம் துண்டை தோல்ல போட்டுட்டு போக முடியாது, இடுப்புல தான் கட்டிக்கணும். இத பார், நம்ம உயிரே போனாலும் சரி, யாருகிட்டையும் கடன் மட்டும் வாங்கக்கூடாது.